ஸோ அப்படி டாப்ல இருந்த பிரசாந்துக்கு சடனா அப்படி என்ன ஒரு டிராபேக்?
சினிமா அரசியல் எல்லாமே ஒரு சுச்சுவேஷன் தான். இந்த சீசன் முடிஞ்சதுன்னா அவங்க காலி ஆயிடும். பிரசாந்த் வந்தபோது ஆயுதம்ங்கிற படம் பார்த்தேன் சார், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த படம்.
ம் ம்
ஜீன்ஸில் ஏழு எட்டு பேர் டபுள் ஆக்ட் பண்ணுவாங்க அந்த படத்தில். Aishwarya Rai double act, double act பண்ணாது வந்து ஆடியன்ஸ் தான்.
okay. அப்புறம் சடனா வந்து படங்கள் ஃபிளாப் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஒண்ணு அவங்க அவங்க அப்பா தான் ஒரு காரணம், இன்னொன்னு அவருடைய திருமண வாழ்க்கையில
எல்லா நடிகர்களுக்கும் அப்பா தான் காரணம்னுவாங்க, வர்றதுக்கும் அவங்க தான் காரணம், உழுவுறதுக்கு தான் காரணம். இப்போ அதே மாதிரி தான் அண்டன் படத்தில் ரொம்ப ஜோரா பண்ணும்.
ஓகே ஆ
படமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். சுந்தர் சி எடுத்த இந்த காமெடி அற்புதமான காமெடி. ஆனால் லேடி கெட்டப்பில் அழகாகவே இருந்தது, ரொம்ப அழகாகவே இருந்தார், ஒரு பொண்ணாவே மாறிட்டார்.
எஸ். அப்
நடிகர்கள் வந்து பெண் வேஷம் போடுறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு சவால். அதெல்லாம்
கொஞ்சம் சினிமால டவுன் ஆனதுக்கு அப்புறம் பிசினஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு இல்லையா?
இல்லை, அப்பவே அவர் சினிமாவில் இருக்கும்போதே தியாகராஜன் அதில் மெயினாக கான்செப்ட்.
ஓகே.
சொல்லப்போனால் சினிமாவை வந்து ஒரு சைடாக தான் வச்சிருந்தார்.
பட் அந்த டைம்ல ஹீரோஸ்குள்ள ஈகோ கிடையாது, ரெண்டு ஹீரோஸ் தான் சேர்ந்து நடிச்சிருவாங்க.
ஹீரோக்களுக்குள்ளார ஈகோ இருந்த ரகளை எல்லாமே வந்து இருந்தது வந்து MGR Sivaji யோட போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த நடிகர்கள்லாம் அதை பற்றி கவலையே படல.
இந்த சறுக்கலுக்கு காரணம் வந்து Vijay Ajith தோட படங்கள் ஓட ஆரம்பிச்சதுதான்.
இவர் இருக்கும்போது Vijay Ajith இல்லை. அந்த சமயத்தில் சிம்பு வந்துக்கிட்டு பிரசாந்த் டைமில் வந்து சிம்பு தான் வந்து அவர் பிரசாந்துக்கு இதாக ரெண்டு பேருக்கும் ஒரே இது, ஒரு அப்பாவுடைய மகன்.
இவர் டிஆர் சார், இவர் தியாகராஜ் சார் வரும்போது ரெண்டு பேருக்கும் அந்த இது இருந்தது. GCinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சினிமா விமர்சகர் டாக்டர் காந்தராஜ் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார். நடிகர் பிரசாந்த் ஒரு டைம்ல டாப் ஸ்டார் பிரசாந்த், உலக அழகி கூட நடிச்ச ஹீரோ, அடுத்தடுத்து அவருக்கு நிறைய வெற்றி படங்கள். இப்போ கூட பிரசாந்தோட ஒரு சில பாடல்கள் வந்து இன்னமும் மக்களால ரசிக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. ஸோ அப்படி டாப்ல இருந்த பிரசாந்துக்கு சடனா அப்படி என்ன ஒரு டிராபேக்?
இல்லை, சினிமா அரசியல் எல்லாமே ஒரு சுச்சுவேஷன் தான். அந்த அந்த சீசன் முடிஞ்சதுன்னா அவங்க காலி ஆகிடுவாங்க, அவ்வளோதான். நிரந்தரமாக இருக்கிறதுங்கிறது வந்து ரெண்டு இதுலேயுமே க கஷ்டம். தலைவர்கள் இருக்கலாம். இப்போ இவ இவருடைய பீரியட் முடிஞ்சுது, அடுத்த ஸ்டார்ஸ் வந்துட்டாங்க. ஒரு சக்கரம்னு ஒரு படத்தை அந்த காலத்தில் ஒரு படம் வந்தது, ஜெமினி ஏவிஎம் ராஜன் நடித்த படம்.
Okay sir.
அதில் ஏவிஎம் ராஜன் வந்து ஸ்டா பிச்சு உதறி இருப்பார், வில்லனாக வருவார்.
ம் ம்
ரொம்ப ஒரு மாதிரி அந்த படமே ரொம்ப சக்கரம் அந்த படத்து பேர். அதில் சொல்லுவார், ஏவிஎம் ராஜனை கைது பண்ணிட்டு ஜெமினி போயிட்டுருப்பார். ஒவ்வொருத்தராக வந்து இறக்கி விட்டுட்டு இது இவரை இறக்கி விட்டு அடுத்த ஆள் வந்து உக்காந்துருவான். அப்போ சொல்லுவார், வலுத்தம் வந்துட்டான், நீ இறங்கிப்போ, அவன் என்னை பார்த்துக்குவான்னு. ஆறு பேரை என்னமோ மாறுவாங்க அவரை கைது பண்ணி கைது கைது பண்ணிட்டு போகிறதுக்கு. உன்னோட வலுத்தம் வந்துட்டான், அவன் இறங்கி போன்னு. அதுதான் சினிமா உலகம். இது சினிமா உலகம். தியாகராஜ பாகவதர் போன்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்தவங்களை பார்க்க முடியாது இன்றைக்கும்.
ம் ம்
நான் நாங்கள் அந்த காலத்தில் வாழ்ந்தவங்க எங்களுக்கு தெரியும், எங்கள் குடும்பத்துக்கு நெருக்கமானவர்.
ஓகே
அதனால் அவர் அவருடைய அந்த சொந்த வாழ்க்கை எங்களுக்கு தெரியும். பியூச்சர் நம்ம பற்றி எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இவர் நல்லா தெரியும்.
ஓகே
அவர் வாழ்ந்த விதம், அவர் காணாமல் போன விதம் அதே மாதிரி தான்.
ஓகே.
எப்படி வாழ்ந்தாங்க, எப்படி காணாமல் போனாங்க. பல நடிகர்கள், டிஆர் மகாலிங்கம் ஒரு காலத்தில் டிஆர் மகாலிங்க படங்களா, நாம் இருவர் படம் வந்ததுக்கு பிறகு டிஆர் மகாலிங்கம் ஒரு மறக்க முடியாத பெயர், அவ்வளோ பெருசாக இருந்தால் அப்புறம் திடீர்னு காண போனார்.
Okay.
அப்புறம் மறுபடியும் வந்து மாலையிட்ட மங்கைங்கிற படத்தில் கண்ணதாசன் திருப்பி கொண்டு வந்தார்.
Okay.
ஒரு அஞ்சாறு வருஷம் ஓடினார், அப்புறம் காண போயிட்டார்.
Okay. Okay.
Top star அன்னைக்கு, Top star, singing star அவர்.
Okay. ஓகே.
அது மாதிரி எவ்வளோ பேர் காணாமல் போயிருக்கிறாங்க. அதை அதை அப்படி வந்து இதில் வந்து தான் Sivaji வந்ததுக்கு பிறகு பியு சின்னப்பா வந்து Sivaji வந்த அப்புறமும் நடிக்கிறார், பராசக்தி வந்ததுக்கு அப்புறம் நடிக்கிறார்.
ஓகே.
படங்கள் ஓட மாட்டேங்குது. வனசுந்தரின்னு ஒரு படம் எடுத்தார். ஏற்றால் அலாவுதீன் நாற்பது அவளுக்கு அந்த கதை தான் அதுன்னு நினைக்கிறேன். அந்த படம் பெரிய ஃப்ளாப்பு, பெரிய ஃப்ளாப்பு.
ஓகே.
அது அப்போவே அவருக்கு
தெரிஞ்சிருச்சு.
பொது நடிகர்கள் வந்துட்டாங்க. இவங்கன்னா பேண்ட்டே போடாத நடிகர்கள். தியாகராஜ பாகவதரும் பியு சின்னப்பா அப்போ வந்து MGR Sivaji மாதிரி எல்லாம் ராஜா கதை, சமூக கதையே கிடையாது.
ஓகே.
பேண்ட்டு போட்டவனை பார்த்தது நாங்கள் வந்து முதல் தமிழ் படத்தில் பார்த்தது வந்து வேலைக்காரி படத்தில், அண்ணா எழுதின வேலைக்காரி படத்தில் கேஆர் ராமசாமி பேண்ட் போ போ போட்டுக்கிறது தான் பேண்ட்டு. அது மாதிரி பேண்ட் ஷர்ட் போட்டவங்களே பார்க்க முடியாது. கதாநாயகன் மாறிட்டான்.
ஓகே.
வேலைக்காரி படத்துக்கு பிறகு கதாநாயகன் வந்து பேண்ட் ஷர்ட் போட ஆரம்பிச்சிட்டான். இவங்க பஞ்சகச்சத்துலேயும் இதுலேயும் இருக்கிறாங்க, கத்தி ச கத்தியை வச்சுக்கிட்டு இருக்காங்க, ஜில்பா தலை வச்சுக்கிட்டு இருக்காங்க. முடிஞ்சு போச்சு. ஹேர் கட் பண்ணி வெள்ளைக்கார மாதிரி வர ஆரம்பிச்சிட்டான். மார்க்கெட் போயிடுச்சு, படம் உளுந்தது. அந்த படம் உளுந்த அடுத்த ஒரு ஆறு மாதத்துல இறந்து போயிட்டு போன்னு சொல்லலாம். அவர் மாதிரி நடிக்கிறதுக்கு மங்கையர்க்கரசி படத்தில் ஒரு பாட்டு, ஒரு பா ஒரு பாட்டு சீனில் அஞ்சலி தேவி ஆடுவாங்க. இவர் அதை பாடிக்கிட்டே, இவர் தான் பாடுவார், சொந்த குரலில் பாடுவார். பிக்சரைசேஷன் ஸ்டைல் நீங்கள் பார்க்கணும். இங்கிலீஷ் படம் பிச்சா வரணும். அவங்க ஆடுவாங்க, இவர் பக்கத்தில் நின்று அதுவே அப்படியே பாடிக்கிட்டே வருவார். பரதநாட்டியம் ஆட ஆட பக்கத்தில் நின்று நான் இவரும் இது பண்ணுவார். அந்த ஸ்டைல் ஆஃப் பிக்சரைசேஷன் அவ்வளோ பரமாக இருக்கும் மங்கையர்க்கரசிங்கிற படம். அந்த அளவுக்கு ஸ்டைலாவெல்லாம் பண்ணவர் அவர். கால மாறுபாடு போயிட்டாங்க. அது மாதிரி தான் பிரசாந்த் வந்தபோது பிரசாந்த் பல படங்கள், ஆயுதம்ங்கிற படம் பார்த்தேன்னு நினைக்கிறேன்.
Yes sir. ஆமா, ரீ நடுவுல வந்தது.
அந்த ஸ்னேகாவோட ஒரு படத்தில் நடித்தார்.
கரெக்ட்.
எனக்கு அது ரொம்ப பிடிக்கும் அந்த படம்.
ம்.
அது மாதிரி அது அதே மாதிரி ஜீன்ஸ் படம்.
ம்.
ஜீன்ஸில் ஒரு ஏழு எட்டு பேர் டபுள் ஆக்ட் பண்ணுவாங்க அந்த படத்தில். Aishwarya Rai double act, இவர் double act, Nassar double act.
Okay. Prashanth double act, Nassar double act அவருக்கு.
Double act பண்ணாது வந்து ஆடியன்ஸ் தான், மற்ற எல்லாரும் டபுள் ஆக்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி படம் அது. அது நல்லா ரொம்ப ஜோராக பண்ணியிருந்தார் நிறைய படங்கள். அவர் எனக்கு அவருடைய தந்தை தியாகராஜன் நல்ல பழக்கம், நல்ல பழக்கம்.
ஓகே. ம்.
அவர் எப்படியோ பழகினார். எங்கள் அண்ணன் மகனோட ரொம்ப நெருங்கி பழகிட்டு இருந்தார். அது மூலமாக என்ன ப பழகி நான் உடம்பு சரியில்லாத படுத்த போதெல்லாம் என்னை வந்து பார்த்துருக்காரு. அவர் அவருக்கு அவருடைய நண்பர்கள் சில பேர் வெளிநாட்டில் இருந்த சில நண்பர்கள் வந்து எங்கள் வீட்டில் தங்கியிருந்தபோது அவங்கள பார்க்கறதுக்கு வந்தபோது அந்த பழக்கமெல்லாம் இருந்தது.
ம்.
so Thiagarajan எனக்கு ஓரளவுக்கு பழக்கம்.
Okay sir. Okay. ம்.
ஓரளவுக்கு இப்போ ஞாபகம் இருக்குதா இல்லையான்னு தெரியாது, நான் சொல்கிறேன்.
ம். ம்.
அது மாதிரி அப்புறம் பிரசாந்த் வந்து பெண்ணெடுக்க வந்தது என்னுடைய உறவுக்காரர்கள் மத்தியில் வந்தார். அது திருமணம் நடக்கலை நடக்கல.
பட் ஆனா அந்த திருமணம் நடக்கல. ஓகே.
சார் ஆக்சுவலி பிரசாந்த் சார் வந்து சினிமாவில் அறிமுகமானது அவருடைய தந்தையை வச்சுதான். அப்படிதான் சினிமாக்குள்ள அவருடைய அறிமுகம் இருந்தது. பட் அப்படி இருந்தாலுமே அடுத்தடுத்து வெற்றி படங்கள் தான் பிரசாந்த் சாருக்கு இருந்துச்சு. ஆஹ் தொடர்ந்து நிறைய எல்லா ஹீரோயின்ஸோட ஜோடி போட்டு நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு, நல்லா டாப்ல இருந்தாரு. அப்புறம் சடனா வந்து படங்கள் ஃபிளாப் ஆக ஆரம்பிச்சிருச்சு, சரியா ஓடலை மக்கள் மத்தியில வச்சுக்கலாமே. ஸோ அதுக்கு காரணம் வந்து மொத்தம் ரெண்டு ரீசன் சொல்றாங்க. ஒன்று, அவங்க அவங்க அப்பா தான் ஒரு காரணம். இன்னொன்று அவருடைய திருமண வாழ்க்கையில சில ஒரு சில சோகங்கள் இருந்தது அப்படிங்கிறது.
இல்லை, அவராகவே ஒரு மாதிரி டல்லானார்.
ஓகே.
எல்லா நடிகர்களுக்கும் அப்பா தான் காரணம்னுவாங்க.
ம்.
வர்றதுக்கும் அவங்க தான் காரணம், உழுவுறதுக்கு தான் காரணம். இப்போ அதே மாதிரி தான் ஒரு பிரபல நடிகருடைய மகன் வந்து நடிக்க வரும்போது அவங்க அப்பா வந்து ரொம்ப இன்டர்வியூ பண்ணுறாரு.
ஓகே.
நாங்கள் சிவகௌரவ அந்த பழையெல்லாம் வந்தது இல்லை.
ஓகே. ம் ம்.
Suriya நடிக்கும் போதெல்லாம் இவர் வந்து உட்காந்துக்கிட்டு இப்படி நடிக்கக்கூடாது அப்படி நடிக்கக்கூடாதுன்னா இன்டர்வியூ பண்ணுற மாதிரிலாம் செய்திகள் போட்டாங்க.
ஓகே. ஆ.
அது மாதிரி தான் தியாகராஜன் பேரில் வந்தது. தியாகராஜன் தான் வந்து மார்க்கெட்டிங் எல்லாம் பார்த்துக்கிட்டது அவர் தான் பார்த்துக்கிட்டார்.
ஓகே. ஆ.
வெற்றிக்கு அவர் தான் காரணம்.
ம்.
ஒரு சீசனில் முடிஞ்சது, அடுத்த ஆக்டர்ஸ் வரும்போது இவங்க வெளியே போயிட்டாங்க, அவ்வளோதான்.
சார், பிரசாந்த் சாரோட படங்கள் உங்களுக்கு பிடிச்சது? ஜீன்ஸ்.
அதான் நான் தான் சொன்னேன், ஜீன்ஸு, ஆயுதம், நிறைய படங்கள், நல்ல படங்கள் அவர் பண்ணியிருக்காரு.
ம். ஓகே. நிறைய காதல் சப்ஜெக்ட்ஸ்லாம் வந்து நிறைய படங்கள் அவர் நடிச்சிருக்கார் பிரசாந்த் சார். சாக்லேட் பாயா நல்லா வளம் வந்துட்டு இருந்தவர் தான் இப்போ சடனா இப்படி. ஆனா இப்போ ஒரு கம்பேக் கொடுத்திருக்காரு அந்தகன் படம் மூலமா. அந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகி நல்லாவே ரசிகர்கள் மத்தியில ஓடிட்டு இருக்கு. அண்ட் அது வந்து கலவையான விமர்சனங்கள் பெற்றிருக்கு. இன்னும் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே மாத்தி இருக்கலாம், இல்ல ஆக்சுவலி இது வந்து ஒரு ஹிந்தி படத்தோட ரீமேக் இப்போ அந்தகன் படம். ஸோ வந்து இதெல்லாம் கொஞ்சம் ஸ்க்ரீன் பிளே மாத்தி இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது மாதிரி கேரக்டரைசேஷன் போடுங்க. இந்த மாதிரி விமர்சனம் ரெண்டு தரப்புல இருந்து வரும். ஆஹ் இந்த படத்தையும் நல்ல படம்னு முழுசா சொல்லக்கூடிய ஆட்களே கிடையாது. ஸோ அப்படி இருக்கும்போது பிரசாந்த் சாரும் சிம்ரன் மேமுடைய அந்த கெமிஸ்ட்ரி இப்போ வந்து அந்த படத்துல மறுபடியும் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
பழைய காலத்து சிம்ரன் அது லைக் பண்ணியிருக்காங்க.
ஆஹ் ஆமா சார். பட் நெகட்டிவ் ரோல்ல பண்ணியிருக்காங்க அவங்க, ஹீரோயினா இல்ல.
என்ன ஆக்ட் பண்ணாங்க? வில்லியா வர்றாங்களா இல்லை பிரசாந்துக்கு ஜோடியாக வந்துட்டாங்களான்னு பயந்து போயிட்டேன்.
ஆமா, இல்ல இல்ல ஜோடியா கூட பண்ணலாம், அந்த அளவுக்கு எங்க தான் இருக்காங்க சிம்ரன் மேம்.
அப்படியா?
ஆமா.
பயந்துட்டேன். எங்கள் காலத்து ஆசாமி இல்லை, எங்கள் காலத்து ஆசாமியாச்சேன்னு கேட்டேன்.
ஏன் உங்களுக்கு பிடிக்காதா சிம்ரன்?
அப்போ யார் ரோலில் வர்றாங்க, யாரை வந்து கவர்ச்சா வந்துருந்தாங்களா, யார் பார்க்குறது?
இல்ல சார், ஹீரோயின் வந்து பிரியா ஆனந்த், சிம்ரன் மேம் வந்து நெகட்டிவ் ரோல்ல பண்ணியிருக்காங்க.
அப்படியா?
பட் சமுத்திரகனி, யோகி பாபு நிறைய பேர் அந்த படத்துல இருக்காங்க அந்தகன் படத்துல. ஸோ சிம்ரன் மேமும் பிரசாந்த் சாரும் அந்த டைம்ல அவங்களோட கெமிஸ்ட்ரி எப்படி சார் இருக்கும்?
அதெல்லாம் அது நான் தான் சொல்கிறேனே, பிரசாந்த் ரொம்ப ஸ்மூத்தாக இருந்தார். எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த அந்த படத்து அந்த ஆயுதம்ங்கிற படம் தான் நினைக்கிறேன்.
ஓகே. ம்.
ஸ்னேகாவோட ஆக்டர்.
ஸ்னேகா. ஆ,
எனக்கு அந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஜீன்ஸை விட அந்த படம் ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ஓகே.
அது அந்த கிளைமேக்ஸ் ஃபைட் எல்லாமே ரொம்ப ஜோராக இருக்கும்.
ம்.
அது நிறைய டேர்னிங் பாயிண்ட்டு அது இதெல்லாம் நிறையா இருந்தது. அது மாதிரி எவ்வளவோ படங்கள் நான் பா ஞாபகம் வர மாட்டேன்.
கண்ணெதிரே தோன்றினால், ஜோடி, இதெல்லாம் பிரசாந்த் சார் சிம்ரன் மேம் படம்.
ஜோடிங்கிறதுல யார் ஆக்ட் பண்ணுது?
பிரசாந்த் சார் சிம்ரன் மேம்.
பார்த்தேன், பார்த்துருக்கேன், அந்த படம் பார்த்துருக்கேன்.
ம்.
ப படம் நான் மறந்து போச்சு.
பொய்யாவது சொல் கண்ணே உன் காதலன் நான் தான் என்று, அந்த பாட்டு அந்த படத்துல தான் வரும்.
சரி சார், நிறைய பேர் ஹீரோஸ் வந்து லேடி கெட்டப் போட்டிருக்காங்க. Kamal சார் போட்டிருக்காரு, இப்போ சிவகார்த்திகேயன் போட்டிருக்காரு, Rajini சார் போட்டிருக்காரு, நிறைய பேர் லேடி கெட்டப் போட்டிருக்காங்க. ஒரு முழு படத்துலயும் போட்டிருக்காங்க, ஒரு சின்ன பாட்டுலயும் வந்திருக்காங்க அந்த மாதிரி. பட் பிரசாந்த் சாரோட அந்த லேடி கெட்டப் ஆணழகன் படத்துல ரொம்ப கியூட்டா, அவருடைய பாடிக்கு அந்த வெள்ளையா இருக்க அந்த கலருக்கு நல்லா இருப்பார் அந்த லேடி கெட்டப்ல.
ஆ இப்போ ஒரு படம் ஞாபகம் வருது, லண்டன்.
ஆ
லண்டன் படத்தில் ரொம்ப ஜோராக பண்ணியிருப்பார். அது அந்த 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 படமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் ம்
சுந்தர் சி எடுத்தது அது.
ஆமா சார்.
அந்த காமெடி அற்புதமான காமெடி அது.
ம்
இப்போ நீங்கள் சொல்கிற அந்த லேடி கே கெட்டப்பில், ஆனால் லேடி கெட்டப்பில் அழகாகவே இருந்தார், ரொம்ப அழகாகவே இருந்தார்.
ஆணழகன் எஸ்,
ஒரு பொண்ணாகவே மாறினார்.
அப் பாடி பில்டிங் பண்ண அந்த லேடி மாதிரி இருப்பார் அவரு.
கலைஞர் அது நடிப்பு துறைக்கு வந்தால் நடிகைகள் வந்து ஆண் வேஷத்தில் வர்றது,
ம் ஓகே
நடிகர்கள் வந்து பெண் வேஷம் போடுறதுங்கிறது அவங்களுக்கு ஒரு சவால்.
ஓகே ம்
தன்னுடைய திறமையை காட்டுறதுக்கு அது ஒரு சவால் எடுத்துகிட்டு பண்ணுவாங்க.
ஓகே சார்.
ஒரு ஆணா மாதிரி ஒரு ஆண் உடையில் வந்து ஆணா மாதிரி அதை காட்டுறதுங்கிறது நடிப்பு கொடுக்குற ஒரு சவால். அதே மாதிரி இது பெண்ணாக வர்றது. அதனால தான் எல்லா பெரிய நடிகர்களுமே பெண் வேஷத்தில் வந்துட்டு போவாங்க. அந்த காலத்தில் வந்தாங்களான்னு எனக்கு ஞாபகம் இல்லை.
ஓகே.
MGR அளவெல்லாம் பெண் வேஷத்தை போட்ட மாதிரி எனக்கு தெரியலை.
ம்
பியூ சன்னமா கூட பெண் வேஷம் போட்ட மாதிரி தெரியல. நான் பார்த்தேன், ஏன்னா நானும் சின்ன பையன், ஒரு வேளை போட்டிருக்கலாம். தியாகராஜ பாகவதெல்லாம் பெண் வேஷத்தில் வந்த மாதிரி தெரியல.
தெரியல. ம் பட்
பெண் தன்மை கொண்டவராக இருந்தார் தியாகராஜ பாகவதர்.
ஓ ஓகே, கொஞ்சம் சாஃப்டா இருப்பாரோ?
ஆனால் அவர் பெண் வேஷத்தில் அதாவது அந்த அந்த சாக்லேட் பாய், செக்கச்செவல், அந்த பாகவதர் கிராப்.
ஓகே. ம் பட் ஆனா ஒரு டைம்ல வெள்ளையா இருக்கவங்க தான் ஹீரோ ஆக முடியும் அப்படின்ற அந்த இது இருந்ததுல சார் தமிழ் சினிமாவுல.
தமிழ் சினிமாவுக்கு வரணும்னா ரெண்டு க விஷயம் கண்டிஷனில் தலை சுருட்டியாக இருக்கணும், அது ரொம்ப முக்கியம்.
ம் ஓ ஓகே, கர்லி ஹேர் ஃபேரா இருக்கணும், பாட்டு பாட தெரிஞ்சிருக்கணும்.
கொஞ்சம் வெள்ளையாக இருக்கணும், கொஞ்சம் வெள்ளையாக இருக்கணும். இருந்துட்டாக்கா அதெல்லாம் அந்த காலம், அதுக்கப்புறம் அது தேவைப்படலை.
ஓகே. ஆ
சுருட்ட முடியலனாக்கா நீங்கள் கோடம்பாக்கம் பிரிட்ஜை தாண்ட முடியாது.
ஓகே.
சுருட்ட முடி இருந்தால் தான்.
ம்
அதை உடைச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த்.
எஸ்.
அவர் தான் பரட்டை தலையோடு வந்து ஒரு வழி பண்ணிட்டு போனார்.
ம்
அது வரையிலும் சுருட்ட முடியலன்னா சினிமாவுக்கு வர முடியாது.
ஓகே.
ரெண்டு விஷயம், கற்ற கரையல்னு வந்தார்,
ம்
சுருட்ட முடியலாமல் பரட்டை தலை போட்டு வந்தார். இது ரெண்டையும் போட்டுட்டு வந்து அந்த சினிமா கதாநாயகனுக்கு இருந்த, தமிழ் சினிமா கதாநாயகனுக்கு இருந்த இலக்கணத்தையே உடைச்சது அவர் தான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா
அதுக்கப்புறம் தான் டார்க் ஸ்கின் இருக்கவங்க தமிழ் சினிமால வரலாம் அப்படிங்கிறது.
அதுக்கப்புறம் தான் Vijayakanth எல்லாம் வர முடிஞ்சுது.
ஓகே
இல்லாட்டி Vijayakanth வந்து அவங்க ரைஸ் மில்லில் வந்து மெஷின் ஓட்டிக்கிட்டு தான் இருந்திருப்பார். அது பேர் கூட பாருங்கள், இந்த காந்துங்கிறத வச்சு இது பண்ணி உள்ளே வந்தாங்க. அது மாதிரி நிறைய பேர் வந்தாங்க.
ஓகே. ம் ம்
அதே மாதிரி தான் Dhanush அதே மாதிரி தான் வந்தபோது பல இலக்கணங்களை உடைச்சிட்டு வந்தார். விழு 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 விழுன்னு உடஞ்சி விழுகிற மாதிரி தலையெல்லாம் ஒரு மாதிரி இது ஒரு மூஞ்சே வந்து ஒரு கதாநாயகனுக்குரிய எந்த அம்சமும் இல்லாமல் அந்த துள்ளுவதோ இளமை படத்தில் வந்தார்.
எஸ்.
பட் அதுக்கு hats off to Selvaraghavan.
Okay.
செல்வராகவனுடைய direction அது பிச்சு உதறிட்டு போயிடுச்சு.
ம்
அந்த பையன் நின்றுடுச்சு இல்லை. அது அது வந்து பல பேர்த்த அது வந்து என்னாச்சுன்னாக்கா ப்ரூஸ்லி மாதிரி இருக்காருன்னு இது பண்ணாங்க.
இந்த மாதிரி
பல புது நடிகர்கள் அதை பார்த்துட்டு உள்ள வந்தாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது என் மகன் அவன் Dhanush மாதிரி கொஞ்சம், எனக்கு வந்து Dhanush ஓட பெட்டர் இமேஜ் இவன்.
ஓகே.
அதே மாதிரி விழு விழு விழுன்னு இருந்தான்.
ம் ம்
அவனை போட்டு படம் எடுத்தாங்க படம் எடுத்தாங்க.
ம் ம் ம்
அந்த படம் வந்தது வந்தது தெரில, போனது தெரில, போ போயிடுச்சுங்கிறது வேறு விஷயம்.
<laughs>
அவன் பெருசாக வருவான்னு எதிர்பார்த்த இது அது ஏவிஎம் சரவணெல்லாம் பார்த்துட்டு எங்கேயோ போயிடுவான் போட்டிருக்கேன்லாம் கேட்டாங்க. அந்த அளவுக்கு அவன் பேர் வாங்கினான்.
Okay sir.
அதெல்லாம் அதெல்லாம் இருந்தது.
ம்.
பட்டு அவனை பார்த்தா இவன் தைரியமாக வந்தான்.
Dhanush ஐ பார்த்து வர நிறைய பேர் வந்தாங்க. ம்.
பையனுக்கு வந்து சினிமா சான்ஸு, சினிமாவில் நடிக்க வைக்கிறேன்னு இந்த வந்து கேட்டபோது இந்த பர்சனாலிட்டி எப்படி சினிமாவில் ஏற்றுக்குவீங்க சார்? Dhanush ஒரு பையன் வந்திருக்கான் பார்த்தீங்க இல்லைன்னா? ஆமாம், அவரை விட இவர் பெட்டர் வெர்ஷன் Dhanush சார் அப்படின்னு வருஷம் ஒரு நாலு படத்துக்கு மேலே புக் ஆனான்.
ஓகே.
இவனே கொஞ்சம் அப்புறம் சினிமாவில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் இறங்கி இதை நவுந்துட்டான்.
ஓகே.
அது என்னப்பா இது அப்படிங்கிற மாதிரி போனால் அவனுக்கு நல்ல மரியாதையெல்லாம் கிடைச்சிது.
ம்.
ப்ரொடியூசர் சரியாக வரல. நான் இதை எதுக்கு சொல்கிறேன்னா, என்னுடைய வீட்டில் Dhanush உடைய இன்ப இதை மாதிரி உடைத்து போட்டவர்கள், அந்த தமிழ் சினிமா கதாநாயகனுக்கு இருக்க வேண்டிய இலக்கணத்தை உடைச்சு போட்டவர்கள்.
ஓகே. ஓகே. ம் ம். சார், அதே மாதிரி பிரசாந்த் சாருடைய பின்னாடி அவரை பத்தி பேசக்கூடிய விஷயங்கள், அதாவது அந்த பிரசாந்த் டவரா இருக்கட்டும், இல்ல அவருடைய சொத்துக்கள் எல்லாம் வந்து அவர் அபகரிச்சது அப்படிங்கிற மாதிரியான சில பேச்சுக்கள் வெளில வந்து அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல.
அது ஏதோ டி நகரில் ஏதோ ஒரு பெரிய சொத்து சம்மந்தமாக பெரிய வழக்கு ஒன்று நடந்தது.
ம்.
அதை அவர் எப்படியோ தப்பிச்சு வந்துட்டார்.
ஓகே. ம்.
அதான் அவரை பற்றி நிறையா அது அந்த ரியல் எஸ்டேட்டில் நிறையா த அவர் மேலே நிறைய வழக்குகள் இருக்குது. ரியல் எஸ்டேட்டுக்கு போனால் நிறைய வழக்குகள் வர்றது சகஜம்.
ஓகே. ஓகே. ம்.
அதில் நிறையா அவங்க சிக்கி தவிச்சாங்க. அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம்
கொஞ்சம் சினிமால டவுன் ஆனதுக்கு அப்புறம் பிசினஸ்ல கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு இல்லையா?
இல்லை, அப்போவே அவர் சினிமாவில் இருக்கும்போதே தியாகராஜன் அதில் மெயினாக கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருந்தார்.
ம். ஓகே.
சொல்லப்போனால் சினிமா வந்து ஒரு சைடாக தான் வச்சுருந்தார்.
அவங்க அப்பாவே, பிரசாந்தோட அப்பாவே.
ஆமாம், தியாகராஜன் தேவர் ஃபிலிம்ஸ் படம் ஏதோ படத்தில் அவர் வந்து அப்பீரான உடனே எல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, Rajini அவ்வளோதான், டைலு கீழு எல்லாம் பிச்சு உதறிட்டு இருந்தார். தேவர் ஃபிலிம்ஸ் படம் ஏதோ அதை பார்த்துட்டு எல்லாமே சொன்னாங்க, அந்த Rajini தூக்கி அடிக்கிற மாதிரி ஒரு ஸ்டைலு அவ்வளோ பெருசாக வந்தார், அவ்வளோ பெருசாக வந்தார்.
ம்.
மலையூர் மம்பட்டியெல்லாம் தியாகராஜனுக்காக ஓடின படங்கள்.
மலையாளம். அந்த படத்தை தான் அப்படியே பிரசாந்தை வச்சு மறுபடியும் ரீமேக் பண்ணாங்க. பட் ஆனா அது சரியா போகல மக்கள் மத்தியில.
மலையூர் மம்பட்டியான் வந்தபோது மலையூர் மம்பட்டியானை பற்றி பேச்சு இருந்தது. அந்த நேரத்தில் வீரப்பனுடைய பேச்சு இருந்தது.
ம் ம்.
வீரப்பனும் மலையூர் மம்பட்டியான ரெண்டு பேருமே சேலத்தை சேர்ந்தவங்க. ரெண்டு பேருமே எங்களுக்கு ரொம்ப எங்கள் ஊருக்கான இது, ரெண்டு பேரும் ஒரே மாதிரியான காரணங்கள், ஒரே மாதிரியான செயல்பாடுகள்லாம் இருந்தது.
ம்.
மலையூர் மம்பட்டியானுடைய அட்வென்ச்சர்ஸ் எல்லாம் கொஞ்சம் வீரப்பனை விட மலையூர் மம்பட்டியானுடைய அட்வென்ச்சர்ஸ் பெருசாக இருந்தது.
ஓகே. ம்.
போலீஸ்காரருக்கெல்லாம் தண்ணி காட்டினாங்க அந்த மாதிரி. அந்த அதனால் அது அந்த வீரப்பன் கதையில் அவ்வளோக்கு சம்பவங்கள் கிடையாது.
சரி.
மலையூர் மம்பட்டியானில் சம்பவங்கள் உண்டு. அதை வச்சு எடுத்தாங்க.
ம்.
அன்னைக்கு மம்பட்டியான் செய்திகள் பாப்புலராக இருந்தபோது வந்ததுனால அந்த படம் ஓடிச்சு.
போடு. ஓகே.
இப்போ பிரசாந்த் நடிக்கும்போது யாருக்கும் மலையூர் மம்பட்டியான்னு ஒரு கே கேரக்டர் இருந்தது யாருக்கும் தெரியாது, மறந்து போச்சு.
தெரியாது. ம்.
இப்போ திருநெல்வேலியில் ஜம்புலிங்கன்னு ஒருத்தர் இருந்தார்.
Okay sir.
இவங்களுக்கெல்லாம் முன்னாடி அவங்க தான்.
ம்.
இப்போ ஜம்புலிங்கத்தை பற்றி எடுத்தால் யாருக்கு தெரியும்?
அது அந்த டைம்ல இருந்தவங்களோட தான் ரிலேட் ஆகும். இப்போ இருக்கவங்களோட அது கனெக்ட் ஆகாது.
அதான் அதான் அந்த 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 காலத்தில் இருந்தவங்களுக்கு இது ஞாபகம் இல்லை, ஜம்புலிங்கம் இப்படி பண்ணாடுறா இப்படி பண்ணாடுறான்னு.
ம்.
அப்போ சேலத்தில் எங்களுக்கு ஊரில் எங்கள் ஊரில் இன்னொரு பேர் இருந்தது, கூழாங்காலன்னு ஒரு, அது பெரிய ஃபேமஸ். அதை பேஸ் பண்ணி வந்து கல்கி வந்து பொய்மான் கரடுன்னு ஒரு கதை எழுதுனார். அதை தான் டி டிஆர் ராமச்சந்தர் பொன்வயல்ங்கிற பேரில் படமாக எடுத்தார்.
ஓ ஓகே.
அதில் தான் சீர்காழி கோவிந்தராஜன் முதல் முறையாக சினிமா பின்னணி பாடுகிற அந்த பாட்டு படம் அந்த கூழாங்காலனை வச்சு தான்.
ம்.
கூழாங்காலனை பற்றி எங்கள் ப நாங்கள் படிக்கும்போது நிறைய கதைகள் உண்டு.
ஓகே. ஆ.
அப்போ சஞ்சீவி சஞ்சீவின்னு ஒன்று சொல்லுவாங்க, அது என்னன்னு தெரியாது. அந்த சஞ்சீவி கல் எடுத்துக்கிட்டு வந்து தொடையை கிழிச்சு அதில் வந்து இப்போ உள்ளே வச்சு தச்சுட்டாக்கா கொல்லவே முடியாது, அவங்க சாகவே மாட்டாங்க அப்படிங்கிறது ஒரு கதை.
ஓ ஓகே. ஆ.
கூழாங்காலம் அந்த மாதிரி சஞ்சீவி கல்லை கண்டுபிடிச்சி தான் தொடையில் வச்சு இது பண்ணிட்டான். துப்பாக்கியை எங்கள் விடுவானுங்க வந்து நேருக்கு நேராக துப்பாக்கியில் சுடுறாங்கப்பா, அப்படியே கீழே விழுந்தான். போலீஸ் செத்து போயிட்டான் நினச்சிட்டு போகிறாங்க, எந்திரிச்சு போயிட்டான். இது மாதிரிலாம் கதைகள், அந்த மாதிரி கதைகள்லாம் நிறையா இருந்தது.
ம். இருக்கு. ம்.
இப்போ வந்து கூழாங்காலம் கதையை எடுத்திங்கன்னா யார் பாப்பா? என்ன மாதிரி சாக சாவையும் தாண்டிக்கிட்டு வெளியே போயிட்டு இருக்கிற ஆட்கள் இருந்தால் தான் முடியுமோ ஒழிய என் பசங்களுக்கெல்லாம் என்ன தெரியும்?
தெரியாது.
சேலத்தை சேலத்தில் ஃபேமஸ் கதை. அதே மாதிரி தான் ஜம்புலிங்கம்.
ஆனா வீரப்பன் அவரோட இது எப்ப படமா எடுத்து இந்த வெப் சீரிஸ் வந்தப்போ கூட அத்தனை பேர் பார்த்தாங்க, ரசிச்சாங்க சார். சோ அவருக்கு இருக்கிற அந்த கிரேஸ் வந்து இன்னமும் இருக்கு. வீரப்பன் அவர்களை பத்தி தெரிஞ்சுக்கணும், அவருக்கு என்ன ஆச்சுன்றதை தெரிஞ்சுக்கணும்ன்றது மக்கள் மத்தியில இப்ப ஆர்வம் அது இருக்கு.
அவருடைய கோ அவருடைய மரணம் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா மாறிச்சு.
மிஸ்ட்ரி தான்.
ராஜ்குமாரை கடத்தினதுல ஒரு பெரிய ஹிஸ்டாரிக்கல் ஃபிகராக மாறினார்.
ஓகே.
ரெண்டாவது அவருடைய செயல்களுக்கு வந்து ஆரம்பத்தில் அவரை வந்து நெகட்டிவாக சொன்னாங்க, போக போக அவர் ஒரு ஹீரோவாக மாறினார்.
இப்போ பாசிட்டிவ். எஸ்.
எனக்கெல்லாம் அவர் ஒரு ஹீரோ தான்.
ஓகே. நீங்க அதை பார்த்திருக்கேன்னு வேற சொன்னீங்க, அதனால தெரியும், இந்த கதை சொல்லியிருக்கீங்க.
பார்க்க பார்க்குற பா எனக்கு அவரை பற்றி அவரை அவருடைய செயல்பாடுகள் நான் பார்த்தவன் நேரில். ஏன்னா எங்கள் எங்கள் குரூப்புக்கு அவர் பெரிய ஹீரோ. இப்போ அந்த பக்தவ சொல்லுங்கிற பசங்களாம் ஸ்டான்லியில் படித்த பசங்கள்லாம் இருக்காங்க என்னோட வந்தவங்க சொல்லுவாங்க, வீரப்பனை கொண்டு விட்டாங்களே சார், வீரப்பனை கொண்டு விட்டாங்க.
ஓகே ஓகே. ம்
அது இறந்த அன்னைக்கு அதெல்லாம் ஓடி வந்துட்டாங்க சார், என்ன சார் வீரப்பனை கொண்டு விட்டாங்க அப்படின்னு. அதுக்கு காரணம் ஜெயலலிதா தன்னுடைய கன்னட நடிகர் தன் இனத்தைச் சேர்ந்த ராஜ்குமாரை வந்து இது பண்ணிட்டாருங்கிறதுக்காக.
ம்
ஆனால் அவராக இறந்துட்டார். அது இறந்ததுக்கப்புறம் பாடி எடுத்துகிட்டு வந்து சுட்டு தான் சுட்டு தான் காட்டினாங்க.
ஸோ அதான் இன்னும் நிறைய மிஸ்ட்ரி லிஸ்ட்ல வீரப்பனோடது அப்படிதான் இருக்கும், நம்ம அதுல எதுவும் சொல்ல முடியாது. அண்ட் அதே மாதிரி சார், இப்போ தியாகராஜன் சாரை பத்தி பேசிட்டு இருந்தப்போ அலைகள் ஓய்வதில்லை அந்த படத்துல அவருடைய சட்டிலான அந்த கேரக்டர், சிலுக்கோட அவர் அந்த கெமிஸ்ட்ரி.
நான் நினைக்கிறேன் அலைகள் ஓய்வதில் தான் அவருடைய முதல் படம்னு நினைக்கிறேன். அதுதான் அறிமுகம் ஆனார். பாரதிராஜா அறிமுகம் தான்.
ஓகே, அவரும் பாரதி ராஜா சார் அறிமுகம் தான். பட் அடுத்தடுத்து அவர் ஹீரோக்களா படமும் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு.
அதில் ரெண்டு பேர் அதில் போ இதாக இருந்தாங்க. அதாவது அறிமுகம்னு எடுத்திங்கன்னா ராதா, அம்பி,
கார்த்தி.
கார்த்திக்கு, தியாகராஜன், சிலுக்கு.
எஸ்.
சிலுக்கு அறிமுகம் இல்லை. சிலுக்கு அது வரையிலும் வந்து க பா குடும்ப பாங்கான ரோலில் நடித்தவங்க அவங்க.
ஓகே.
அண்ணியாக வருவாங்க.
ம் ம்.
அந்த பெ பெண்ணுக்கு க கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு தான் புருஷனுடைய பிடியிலேருந்து காப்பாற்றி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு என்ன உண்டோ அதெல்லாம் பண்ணுற ரோல்.
எஸ்.
அதுக்கப்புறம் தான் அந்த வண்டி சக்கரங்கிற ஒரு படத்தில் வந்து தான் அவங்க கவர்ச்சி நாயகியா மாதிரி அவங்க கதை மாறிச்சு.
ஓ, அப்ப சிலுக்கு அது வரைக்கும் வந்து குடும்ப பாங்கான.
அவங்க வந்து குடும்ப பாங்கான ரோலை தான் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே. ஆ,
இந்த வண்டி சக்கரம் படத்தில் வந்து கதை மாறிச்சு, அதோட
அதுக்கப்புறம் அவங்க ட்ராக் மாதிரி அது. ஆனா அதுக்கப்புறம் தான் அவங்க ஃபேமஸ் ஆனது.
ட்ராக் மாதிரி. அதுக்கப்புறம் தான் அவங்க ஃபேமஸ் ஆனது.
ஓகே. ம்.
சிலுக்குங்கிறது ஒரு ஐகானிக் ஃபிகராக மாறிடுச்சு.
ஓகே. ம்.
அவங்கள வச்சு சிறு ஹிந்தி படமெல்லாம் எடுக்கிற அளவுக்கு போயிடுச்சு.
சார், தியாகராஜன் சார் நடிச்ச படங்கள்ல உங்களுக்கு பிடிச்சது? அவரோட படங்கள் நிறைய பார்த்திருப்பீங்க.
அதான் சொல்கிறேன், நான் நிறையா படங்கள் பார்த்துருக்கேன். எது சவால், போலீஸ் ஆஃபீஸர் அவர் ஒரு ஒரு படத்தில் பாலாஜி எடுத்த படம், அதெல்லாம் நிறையா பார்த்துருக்கேன், நிறையா பார்த்துருக்கேன்.
ம். அவரும் ஒரு கட்டத்துக்கு மேல இந்த ரெண்டு ஹீரோஸ் கதைகளை நடிக்க ஆரம்பிச்சிட்டார்ல, அவரும் இன்னொரு ஹீரோவும் கூட சேர்ந்து.
இந்த அறுமுகான படத்துக்கு அடுத்து அப்படியே அந்த தேவர் ஃபிலிம்ஸ்லேயே அவர் வந்து கொஞ்சம் Vijayakanth ஓட சேர்ந்து நடிச்சார்னு நினைக்கிறேன்.
ஓகே. ம் ம்.
அதுலேயே ஒரு இதாக தான்
பட் அந்த டைம்ல ஹீரோஸ்குள்ள ஈகோ கிடையாது, ரெண்டு ஹீரோஸ்லாம் சேர்ந்து நடிச்சிருவாங்க அப்படின்னு எல்லாம் சொன்னாங்களே சார், அது உண்மையா?
ஹீரோக்களுக்குள்ளார ஈகோ இருந்த ரகளை எல்லாமே வந்து இருந்தது வந்து MGR Sivaji ஓட போயிடுச்சு.
ஓகே. ம்.
அதுக்கப்புறம் அந்த நடிகர்கள்லாம் அதை பற்றி கவலையப்படலை கவலைப்படலை.
கவலைப்படலை. ஓகே. ம்
Rajini Kamal நடிக்கும்போது பார்த்துருக்காரு நான்.
ம் ம்.
அவங்க பாட்டுக்கு ஏன்னா ஏன்னா Kamal இது இதை என்ன பண்ணாங்க அவங்க பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ஓகே. ம்.
அதை நான் நல்லா பார்த்துருக்கேன்.
அந்த நட்பு இன்னமும் இருக்கணும்ன்றீங்க எல்லா நடிகர்களுக்குள்ளயுமே.
அதாவது அந்த அந்த ஈகோ இவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது தான் கால் மேலே கால் போட்டு உட்காந்துருந்தோம்னா போச்சு.
Sivaji sir, M G R sir இருக்காங்க.
MGR தான் அப்படி அப்படி பாரு பார்ப்பாங்க, அப்படியே எல்லாத்தையுமே தலையிடுவாங்க.
ஓகே.
அவங்களோட அது போயிடுச்சு. அதை தானே ஜெயலலிதா எழுதி மாட்டிக்கிட்டாங்க. வடநாட்டு படத்தில் உங்க ஒரு ஹிந்தி படத்தில் நடித்தாங்க.
ம்.
அப்போ அவங்களுடைய அனுபவம் என்னன்னாக்கா, அங்கே எல்லாம் ஜனநாயகம், இங்கே மாதிரி சர்வாதிகாரம் கிடையாதுன்னா.
ஓகே.
அதுக்கு MGR பதில் சொன்னார், நடித்தது ஒரு படம், அதுக்குள்ளார ஜனநாயகம் சர்வாதிகாரத்துக்கு போயிடுச்சாங்க.
ம். ஓ ஓகே. அவங்கள மாதிரி வார்த்தையில விளையாடுறதுக்கு கூடயும் ஆட்கள் வந்து கம்மி தான் சார் அந்த அளவு.
என்னன்னா அந்த அளவுக்கு இங்கே வந்து ஹீரோ ஓரியன்ட் தமிழ்நாடு, அங்கே அந்த ஹீரோ ஓரியன்ட் கிடையாது.
ஓகே. ம். நிச்சயம். அதே மாதிரி பிரசாந்தோடைய இந்த சறுக்கலுக்கு காரணம் வந்து Vijay Ajith தோட படங்கள் ஓட ஆரம்பிச்சதுதான். மக்களோட விருப்பம் மாறிடுச்சு சார். பட் இருந்தாலும் Vijay Ajith என்ட்ரிக்கு அப்புறம் தான் பிரசாந்த் சாரோட படங்கள் ஃபிளாப் ஆக ஆரம்பிச்சதுங்கிறாங்களே. பட் அதுக்கு முன்னாடி Vijay Ajith நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்களே பிரசாந்த் காலகட்டத்துல.
இல்லை இல்லை இவர் இவர் இருக்கும்போது Vijay Ajith இல்லை இல்லை அதுக்கப்புறம் தான் Vijay Vijay வந்து சின்ன பையனா வெடலை பையனாக நிறையா படங்கள் நடித்தாங்க.
ஓகே. பட் ஹீரோவா?
ஆரம்ப கால படங்களை பார்த்தீங்கன்னாக்கா Vijay வரும்போது எந்திரிச்சு வெளியே போயிடலான்னு இந்த கோயம்புத்தூர் மாப்பிள்ளை போன்ற படங்கள்லாம் ஆளை விட்டா போதும் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கும் அந்த படங்கள்லாம்.
ஓகே.
அப்புறம் தான் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக ரிஃபைன் ஆகி ரிஃபைன் ஆகி கொஞ்சம் மேலே வந்தார்.
ஓகே.
ஆரம்ப படங்கள்லாம் விமர்சனமாக எழுதுனாங்க, இவரை ஏன் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, ரசிகர்கள்லாம் சிகரெட் குடிக்கிறதுக்கு போயிடுறாங்க அவர் வர்ற சீனெல்லாம் அப்படின்னு. அந்த அளவுக்கு Vijay க்கு நெகட்டிவ் கமெண்ட் அவரை இவரை இவருக்கு அந்த மார்க்கெட் முடிஞ்சது, இன்னும் புது பசங்க வர்றாங்கன்னு போகும்போது வந்தது.
இருந்துச்சு. ஓகே.
இவராகவே கொஞ்சம் ஏதோ அதான் பர்சனல் குழப்பங்கள் காரணமாகவே இவராகவே கொஞ்சம் விலகுனாரு. அது அப்படியே போயிட்டாங்க.
பட் ஆனா பிரசாந்த் சாரை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான கான்ட்ரவர்சிஸ் அவரை பத்தி வெளியில வந்து வந்திருக்கா?
பெருசாக திரு அவருடைய திருமணங்களில் வந்த கான்ட்ரவர்சி தான் தவிர சினிமா உலகில் கான்ட்ரவர்சி எதுவும் இல்லை.
ஓகே. ஓகே. கிடையாது.
இன்னொன்று சொல்லுவாங்க, அந்த சமயத்தில் சிம்பு வந்துக்கிட்டு இருந்தார். பிரசாந்த் டைமில் வந்து சிம்பு தான் வந்து அவர் பிரசாந்துக்கு இதாக இருந்தார்.
ஓ, பிரசாந்த் சார் டைம்ல சிம்பு. ஓகே
சிம்பு தான் அப்போ வந்தார். ரெண்டு பேருக்கும் ஒரே இது, ஒரு அப்பாவுடைய மகன்.
ஓகே. இவர் டிஆர் சார், இவர் தியாகராஜ் சார் வரும்போது ரெண்டு பேருக்கும் அந்த இது இருந்தது. அதே மாதிரி Vijay சாரும் அவங்க அப்பா மூலமா தானே வருவார் திரைத்துறைக்கு.
அறிமுகப்படுத்துனது எதுன்னு சொல்லப்போனால் Vijay வந்து சினிமாவுக்கு வந்தது காரணமே Vijayakanth தான். அந்த Vijay வந்து படிக்கிறத விட்டுட்டு ஒரு நாள் காணாமல் போயிட்டாரோ, அவங்க அப்பா சொன்னது இந்த தகவல் என்னன்னு தெரியாது.
ம்
படத்தை படத்தில் நடிக்கணும்னு போய் கே அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்காரு. முடியாது, நீ படிச்சாகணும்னு சொல்லியிருக்காரு.
ஓகே.
படிச்சாகணும்னு சொன்னோடனே அவர் காணாமல் போயிட்டார். ரெண்டு நாள் எங்கே போனாருன்னு தெரியல. அப்புறம் இதை எங்கெங்கேயோ போலீஸ்லாம் சொல்லி இது இது பண்ணும்போது என்னை சினிமாவில் நடிக்க வைக்கிறேன்னு சொன்னாலுடைய நான் வீட்டுக்கு வர மாட்டேன்னு இருக்காரு.
ம்
அதுக்கப்புறம் தான் இது இதை Vijayakanth வச்சு தான்
செந்தூர பாண்டி. ம்
சந்திரசேகர் வந்து நிறையா படங்களை எடுத்துக்கிட்டு இருந்தார். அப்போ Vijayakanth என்ன சொன்னார், உன் மகன் ஆசைப்படுறான், டைரெக்டாக போட்டின்னாக்கா பெருசாக வரமாட்டான், அதை வர்றதுக்கு லேட்டாகும், என்னுடைய படத்தில் ஒரு சைடு ரோலாக போடு அப்படி சொல்லி Vijayakanth தான் கொண்டு வந்து அறிமுகப்படுத்துறாரு.
ம்
அவர் சந்திர எஸ் ஏ சந்திரசேகர் எடுத்த படத்தில் Vijayakanth படத்தில் இவர் வந்து சின்ன பையனாக வருவார்.
செந்தூர பாண்டி.
அது என்ன படம்னு தெரியாது, அந்த படத்தில் அதை நான் பார்க்கவே இல்லை.
ம் ஓகே.
அந்த படத்தில் தான் அவர் அறிமுகம் ஆகிறாரு. அப்படியே அவரை வந்து Vijayakanth பராமரித்து கொண்டு வந்து மேலே கொண்டு வந்தார். ரெண்டு மூணு படங்களை அவர் நடிக்க வச்சு அவரை நடிகனை அறிமுகப்படுத்தினார்.
ஸோ இப்படி இருக்கும் போது, அதாவது தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் என்னதான் அப்பா அறிமுகப்படுத்தி மகன் வந்து ஹீரோவா ஆனாலும் அவங்களுக்குன்னு ஒரு திறமை, அவங்களுக்குன்னு ஒரு ரசிகர் பட்டாளம்.
ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணுமா? இப்போ பாரதி ராஜா உலகத்தையே அறிமுகப்படுத்தினார், அவர் மகனை கொண்டு வர முடியல, மனோஜை எடுபடவே இல்லை.
எஸ், அதுதான் சரி. யாருதான் நம்மளை அறிமுகப்படுத்தினாலும் நமக்குன்னு ஒரு தனித்திறமை, ஆடியன்ஸ் நம்மளை அக்செப்ட் பண்ணணும், அதுக்கேற்ற கதை நடக்காது.
ஆடியன்ஸ் அக்செப்ட் பண்ணணும், அது இல்லைன்னா நடக்கவே நடக்காது.
ஸோ இந்த மாதிரி எல்லாமே தமிழ் சினிமாவில் இருக்கு. ஆஹ் இதெல்லாம் சார் ஆக்சுவலி பிரசாந்த் சாரை பொறுத்த வரைக்குமே அவருடைய நிறைய படங்கள், நல்ல நல்ல படங்கள் மக்கள் மத்தியில போய் சேரல. அதுக்கு நிறைய பலதரப்பட்ட காரணங்களை சொல்றாங்க. பட் எது எந்த அளவுக்கு அதெல்லாம் உண்மைன்னு தெரியாது. பட் அவரோட இந்த இந்த ரீஎன்ட்ரி வந்து மறுபடியும் அவருக்கு ஒரு கம்பேக்கா இருந்து தமிழ் சினிமால இன்னும் நிறைய படங்கள், வெற்றி படங்கள் அவருக்கு கொடுக்கணும் அப்படின்னு நம்ம வாழ்த்தலாம். இன்னைக்கு நிகழ்ச்சியில கலந்துட்டு நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.